Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பகுதியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். இந்த சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்தின் பெயரை கேட்டாலே எல்லாருமே அதிருவாங்க. அந்த அளவுக்கு அவர் வச்சு செய்யக்கூடிய ஒரு கிரகம். அந்த அளவுக்கு ஒரு KGF எஃபெக்டை கொடுக்கக்கூடிய இந்த கிரகத்தை பார்த்து யாரெல்லாம் பயப்படலாம், யாரெல்லாம் தைரியமாக இருக்கலாம், யாரெல்லாம் குதூகலம் அடையலாம் அப்படிங்கிற விஷயங்களை இந்த பகுதியில் சொல்ல போகிறேன். இதில் இந்த பயப்படலாம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே ஒரு சில கிரகங்களால் காப்பாற்றவும் பட போகிறார்கள். அதை பற்றியெல்லாமும் இந்த பகுதியில் நீங்கள் பார்க்கவே போகிறீங்க. இது ஒரு எந்த இடத்துல பள்ளம் இருக்குது, எந்த இடத்துல மேடு இருக்குது, எந்த இடத்துல நம்ம ஒரு நந்தவனம் இருக்குது அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். இது ஒரு ஃபோர்காஸ்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, பின் வருவதை முன்பே நம்ம அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதுக்கான விஷயங்களை தெளிவாக நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மிக சரியாக திட்டமிடலாம். அடுத்து வரக்கூடிய 2.5 வருட காலங்களுக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாக இருக்க போகுது. ரொம்ப கவனமாக பார்த்துட்டு வாங்க. இது அப்படியே உங்கள் லைஃப்பில் நடக்கும் பொழுது நீங்கள் அப்போவே அவர் சொன்னார், நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம், அல்லது அப்போவே சொன்னார் முயற்சி பண்ணால் கிடைக்கும்னு, நம்ம முயலாமல் விட்டுட்டோமே அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. அதனால் நீங்கள் இப்போவே இதை பார்த்து மிஸ் பண்ணிடாமல் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் லைஃப்பில் இந்த 2025 துவங்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சிங்கிறது பல நல்ல மாற்றங்களையும் பல படிப்பினைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில் அமைய போகுது. ஸோ இதை பார்த்து கவனமாக பயன்பெறுங்கள். இந்த பகுதியின் இறுதியில் உங்களுக்கு என்ன செய்தால் கெடுதலான சூழ்நிலைகளிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிற இலவச பொது பலன்களும் நான் சொல்வதாக இருக்கு. ஆனால் அது முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டுமே சொல்லக்கூடியதாக நான் இருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் சொல்வதற்கு என்கிட்ட நேரம் கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பி விடுங்க. உங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கான பெயர் நன்றாக பொருந்தி இருக்கா இல்லையாங்கிறத சொல்லுவேன். ஏன்னா ஒரு பெயர் சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னு வைங்க, கிரகம் உங்களுக்கு சரிவர கை கொடுக்கலனாலும் உங்களுடைய பெயர் வலிமையினால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அப்படி அந்த பெயர் சரியாக அமையலைன்னா என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏன்னா எண்கள் பெயரில் வலுவாக அமையும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் மிகச்சிறந்த உச்சத்தை அடைகிறான் அப்படிங்கிறத பெரிய பெரிய விஞ்ஞானிகளும் சரி பொறியியல் வல்லுநர்களுமே கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான சான்றுகள் நிறைய இருக்குது. அது நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் அனுப்பணும். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த 2025 நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சியானது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்கணும்னு அறிவுறுத்தக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாக இருக்குது. அதற்காக எல்லாமே கெடுதலாக நடக்க போகுதா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் வந்து ஒரு சில கிரக நகர்வுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாகவே இருக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஏன்னா இதில் குரு வந்து உங்களுக்கு மாறுவார், குரு வந்து உங்களுக்கு ஃபேவர் பண்ணுவார். தற்போது இருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியோடு சேர்ந்து சனி வந்து மார்ச் 29 மாறுறாருன்னா அடுத்தது ஏப்ரல் மாதம் ராகு கேது பயிற்சி நடக்கும், அதற்கப்புறமா குரு பயிற்சி நடக்கும். இது எல்லாத்தினுடைய இம்பேக்டும் சேர்ந்தது தான் இந்த 2.5 வருட காலங்களும். ஸோ சனி மட்டுமே போட்டு படுத்தி எடுக்க போகிறாரு, சனியனுடைய பிடியில் மாட்ட போகிறேன், அவர் மட்டுமே என்னை துவைச்சி எடுக்க போகிறாரு அப்படின்லாம் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. உங்களுக்கு மற்ற கிரகங்களின் சப்போர்ட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து தைரியமாக மட்டும் நீங்கள் வந்து களத்தில் நின்றால் போதும், உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் செய்து கொண்டு வந்தால் போதும். அவ்வளோதான், என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி மட்டும் நீங்கள் ஓரமாக ஒதுங்காதீங்க. இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வர வேண்டிய ஒரு காலகட்டமாக இது நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நிறைய மெடிடேட் பண்ணுங்கள், நிறைய வந்து மனதை தெளிவாக வைத்து கொள்ளுங்கள். வெளியிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வருது, இதோட ஒரு பெரிய வேலை வருது அப்படின்னு சொல்லிட்டு பேராசைப்பட்டு அல்லது மனதை குழப்பிக்கொண்டு அந்த வாய்ப்பை தேடி நீங்கள் போடும்போது தான் உங்களுக்கு வந்து கெடுதல்கள் அப்படிங்கிறது நிகழும். நீங்கள் இருப்பதை அப்படியே நீங்கள் காப்பாற்றி கொண்டு வந்தீர்கள் என்றால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். இந்த காலகட்டத்தில், இந்த 2.5 வருட காலகட்டத்தில் நீங்கள் வந்து பழமை வாய்ந்த முருகனுடைய ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. அதே போல் ரொம்ப பழமை வாய்ந்த விஷ்ணுவோடைய ஆலயங்களுக்கு நீங்கள் வந்து சென்று வரலாம். குறிப்பாக ராமேஸ்வரம் இந்த ஒரு இடத்துக்கு போனால், அதாவது நான் ஒரு பக்கம் வந்து வைணவ கஷேத்திரமும் சொல்கிறேன், இன்னொரு பக்கம் வந்து சைவ கஷேத்திரமும் சொல்கிறேன். இது இரண்டும் ஒருங்கே அமைந்த ஒரு அற்புதமான இடம்தான் வந்து ராமேஸ்வரம். அந்த ஒரு இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வரும் பொழுது உங்களுக்கான சனியின் பாதிப்புகள் அப்படிங்கிறது பெருமளவுக்கு கம்மியாகும். ஏன்னா சனி ஈஸ்வரன் அப்படிங்கிற அந்த பட்டமே வந்து கொடுக்கப்பட்டதற்கு காரணம் ஒரு சிவனுக்கு இணையான ஒரு பலம் கொண்ட ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால தான். அப்படிப்பட்ட கிரகத்தினுடைய பாதிப்புகள் உங்களுக்கு நீங்கணும்னா நீங்கள் சிவனிட்டே நீங்கள் போய் நீங்கள் அவருடைய சந்நிதியில் நீங்கள் தஞ்சம் புகும்போது சனீஸ்வரனுடைய இம்பேக்ட் அப்படிங்கிறது நிச்சயம் கம்மியாகும். முடிந்தால் திருப்பதிக்கு கூட சென்று வரலாம். திருப்பதியுமே வந்து சனி கிரகத்திற்கான கஷேத்திரங்களில் ஒன்று. இதில் பல பேருக்கு தெரியாது. பட் அந்த கஷேத்திரங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரும் பொழுதும் உங்களுக்கான நெகட்டிவ் அப்படிங்கிறது கம்மியாகி பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது நிச்சயம் அதிகமாகும். எந்த விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 7ஆம் இடத்திற்கு ராகு வராரு. இந்த 2.5 வருட சனி நகர்வின் காலகட்டத்திலேயே 7ஆம் வீட்டிற்கு ராகு வரும் பொழுது அது வந்து உங்களுக்கு வந்து சில நேரங்களில் திருமண பந்த ரீதியாக சில குழப்பங்களை கொடுக்கலாம். யாராச்சும் இப்போ தான் நியூலி மேரிடாக இருக்கீங்கன்னா தயவு செய்து உங்களுக்கான வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த 2.5 வருட காலங்கள்ங்கிறதுல வந்து நிறைய செப்பரேஷன்ஸ் அது உண்டு பண்ணிடும். ஸோ அதற்கு நீங்கள் இடம் கொடுத்துடாதீங்க. நீங்கள் முடிந்தவரை வந்து ரொம்ப விட்டு கொடுத்து போகிற ஒரு குணம் கொண்டவராக நீங்கள் உங்களை வைத்து கொள்ளும் பொழுது பெரிய அளவுக்கு அதனுடைய பாதிப்புகளிலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள். குடும்பத்துக்குள்ளாரையே அண்ணன் தம்பிகளுக்குள்ளார ஏதாச்சும் வாக்குவாதங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் அந்த இடத்த விட்டு நீங்கள் நகர்ந்துருங்க. முதல்ல ஆளாகவே நீங்கள் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுங்க. உங்களுக்கு பெரிய அளவுக்கு ட்ரபுள்ஸ்லேருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு நீங்கள் வரணும். நீங்கள் நிச்சயம் வந்து இந்த 2.5 வருட காலங்கள்ங்கிறது சனியினால் பாதிப்புகளுக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலுமே சில விஷயங்களில் நம்மளை நம்மளே காப்பாற்றிக்கக்கூடிய இடத்துல வைத்துக்கொள்வது. இப்போ நான் ஆலய வழிபாடு ஒரு பக்கம் சொல்கிறேன், இன்னொரு பக்கம் எமோஷனலாகவும் உங்களை நீங்கள் வந்து ரொம்ப கம்போஸ்டாக வச்சுருக்கணும். ரொம்ப பக்குவமாக நீங்கள் வைத்திருக்கும் பொழுது பெரிய பாதிப்புகளிலிருந்து நீங்கள் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு ப்ரொடெக்ட் பண்ணப்படுவீர்கள். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களுக்கான இலவச பொது பலன்கள் வழங்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் நேமையும் அனுப்புங்க. குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையும் அனுப்பலாம். யாரெல்லாம் வியாபாரம் செய்கிறீங்களோ உங்களுடைய வியாபார பெயரை கூட நீங்கள் அனுப்பிச்சி வைக்கலாம். அந்த வியாபார பெயரை சரி செய்யும் பொழுது இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டங்களில் உங்களுடைய லாபங்களை மிக அதிகப்படியாக நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும். யாருக்கெல்லாம் பெயர் சரியாக அமையலையோ அவங்க பெயர் சரியாக மாறும் பொழுது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு துன்பமான காலகட்டமாக இருந்தாலும் அதை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை இறைவனே இந்த பகுதியின் மூலம் உங்களுக்கு வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அனுப்புங்க. முதல் 100 நபர்களுக்கு மாத்திரமே நான் இந்த கமிட்மெண்ட்டை தருவேன். அதற்கப்புறம் வரவங்களுக்கு என்னால் நேரம் இருந்தால் மட்டுமே தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன்.